Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் சரவணா. இன்றைக்கி இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு சைட்டுக்கு போயிருந்தப்போ அவங்க வந்துட்டு ஒரு அரை அடிக்கு மண் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே கல் போகணும்னு சொன்னாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு அந்த அரை அடிக்கு எப்படி மண் எடுக்கிறோங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த கட்டியான மண்ணை வந்துட்டு எப்படி எப்படியெல்லாம் கலைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஐடியா எல்லாம் கொடுத்துருக்கேன். சிம்பிளாக சொல்ல போனால் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். அதை பற்றின ஒரு வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாளைக்கு இதுக்கு அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா கல் எப்படி பாவுறது, ஒரு கல் முறையை எப்படி கரெக்டாக அப்படியே லெவலாக நம்ம வந்துட்டு பாவுறதுன்றத பற்றி நாளைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
அது சொல்ல இருக்கணும் நான் சரவணா. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது ஃபுல்லுமே ஒரு அரை அடிக்கு மண் எடுக்கணுங்க. மண் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல் போகணும். அந்த கருங்கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கருங்கல் வந்துட்டு விட்டு வரணும். இது வரைக்கும் பாருங்களா, அரை அடிக்கு மண் எடுக்கணுங்க. அதுக்காக நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபுல்லும் கிளப்பிட்டு இருக்கோம். ஒரு அரை அடிக்கு கீத்தோட மட்டத்துக்கு மேலே அரை அடிக்கு கிளப்பிட்டு ரெண்டு பக்கத்துலையும் மண் அள்ளி கொண்டு போய் ஒரு இடத்துல உட்காந்து வச்சுக்கிட்டு
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது என்ன வேலை, எந்த இடத்துல வேலை செஞ்சுட்டுருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பஸ் எல்லாம் வரும் பார்த்தீங்களா, பைபாஸ் ரைடர் இந்த மாதிரிலாம் வரும்ல, அதெல்லாம் ஒரு ஹோட்டலில் நிற்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஹோட்டல் தான், ஹோட்டல் ப்ளஸ் பேக்கரி.
இங்கே ப்ராப்ளம் வந்துட்டு சாப்பிட்ற ஒரு இடங்க. அதனால பார்த்தீங்கன்னா
அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மழை பெஞ்சதுன்னா எல்லாம் ஃபுல்லும் சேறு சகதி ஆயிடுது.
மழை காலத்தில் வந்து அதனால வந்துட்டு கஸ்டமர் வந்துட்டு இறங்க மாட்டேங்கிறாங்க.
அதனால் வந்துட்டு இப்போ பஸ்ஸில் இருக்கிற பேசஞ்சர்ஸ் வந்துட்டு இறங்கி போக மாட்றாங்க அப்படின்றதுனால
ஏன்னா எல்லாம் சேராக இருந்ததுன்னா சில பேர் இறங்க மாட்டாங்க, அங்கேயே உட்காந்துக்குவாங்க.
நல்லா காரை போடுறதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கல்லெல்லாம் பாவி அதுக்கு மேலே வந்துட்டு காங்கிரீட் போடுவாங்க. அது குறித்தான ஒரு வீடியோ தான் இது.
அதனால ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ இப்படி கிளச்சிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த கிளையில தாண்டி இன்னொரு கிளையல் இருக்கு. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த லாஸ்ட்ல இருந்து வர மாதிரி. இப்போ நம்ம இந்த எண்டுல இருந்து போறோம், அந்த பக்கம் வேற வேலை கிடக்குது பாருங்க, அங்கிருந்து கிளச்சிட்டு கிளச்சிட்டு வரலாம். ஆக்சுவலாக அது எப்படி எதுக்கு பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இதை ஃபர்ஸ்ட் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு வேலை. நம்ம இந்த மாதிரி கிளைக்கிறதுக்கு காரணம், ஒரு பக்கமாக இருந்து கிளச்சிட்டு போனோம்னா அந்த பின்னாடி இருக்கிற மண்ணு லூஸாக இருக்குல்ல, அப்போ வந்து ஃப்ரீ மண்ணு ஃப்ரீயாக இருக்கும், ஒரு இறுக்கம் இருக்காது. அதனால வந்துட்டு டக்கு டக்குன்னு வேலையாகும். நம்ம அங்கிருந்து வந்தோம்னு வைங்க, பின்னாடி இருக்கிற மண்ணு ஃபுல்லும் முன்னாடி இருக்கிறதெல்லாம் லூஸாக இருக்கும், பின்னாடி இருக்கிற மண்ணெல்லாம் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அதனால வேலை கொஞ்சம் ஜாஸ்தி. வேலைக்கு வேலையை நடக்காது, ஒன்றும் நடக்காதுங்க. இப்போ நம்ம கிளைக்கிற மாதிரி கிளச்சோம்னா வண்டிக்கு அனத்த விடும், அது வந்துட்டு வண்டிக்கு அனத்தும். ஏன்னா ஃபுல்லு லோடு வாங்கல, பின்னாடி ஃபுல்லுமே மண் டைட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்துட்டு இப்படி கிளம்பணும். அந்த விறகுகிட்ட இருந்து அந்த அந்த லாஸ்ட் இருக்கு வருங்க, அங்கேருந்து வந்தால் இந்த அளவுக்கு மண்ணை கிளக்க முடியாது, வண்டிக்கு லோடு கொடுக்க வேண்டியதில்லை. சாரி மாற்றி, அங்கிருந்து வந்தால் லோடு ஜாஸ்தி, இங்கிருந்து போனால் லோடு கம்மி வண்டிக்கு.
அதே போல் அங்கிருந்து கிளைக்கிறத வந்துட்டு எப்படி தெரியுமா கிளைப்பாங்க கேரளாவில் வந்துட்டு நானும் கிளைச்சிருக்கேன். அது வந்துட்டு வண்டியோட தடம். இப்போ வந்துட்டு இது கிளச்சிட்டு நம்ம வண்டி வந்துட்டு இதுக்கு மேலேயே தானே ஏறி போவோம். இப்போ வந்துட்டு மண் இருக்கும் இல்லை, அதுக்காக வந்துட்டு கேரளால எல்லாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அந்த ஆப்போசிட் அங்கிருந்து கிளப்பாங்க. நம்ம இப்போ கிளைக்கிறதுக்கு ஆப்போசிட்டாக கிளைப்பாங்க. இப்போ நம்ம இங்கே நம்ம வண்டி பக்கத்துல இருந்து போகிறோம், அங்கே வந்துட்டு வண்டிக்கு ஆப்போசிட்ல இருந்து கிளச்சிட்டு போவோம். அது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கப்பக்கிழங்கு போடுவாங்கல்ல, கப்பக்கிழங்கு போடுறதுக்கு அப்படியே கிளச்சிட்டு கிளச்சிட்டு அப்படியே கும்மி கும்மியாக போடுவோம். இந்த சட்டியில் சுத்தினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அதில் வந்துட்டு கப்பக்கிழங்கு வைப்பாங்க, குச்சி கிழங்கு. அங்கே வந்துட்டு கேரளாவில் கப்பன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாளைக்கு கேரளா போகணுங்க. கேரளால எல்லாம் நிறைய ஓட்டிட்டு இருந்தாங்க. அப்பெல்லாம் நம்ம வீடியோ எடுக்க முடியாம ஒரு இதாக இருந்துச்சு. நிறைய கண்டென்ட் இருந்ததுங்க. நமக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு கொடுப்பனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இனி பார்ப்போம், இனி ஏதாவது சான்ஸ் கிடைச்சதுன்னா. கொஞ்சம் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி இருந்தாலும் மேபி போனோம்னா உங்களுக்கு ஏற்ற ஒரு வீடியோ, உங்களுக்கு ஏற்ற மீன்ஸ் நிறைய கண்டென்ட் எல்லாம் வரும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோஸ் நிறைய வரும், கண்டென்ட் நிறையா வரும். இடையிலையும் இடையில கல்லில் ஆல்ரெடி போட்டு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. பட் ஆனால் அந்த அளவுக்கு வந்துட்டு நிலைக்கலன்னு வச்சுக்கோங்களேன். மண் இருக்கிறதுனால மழை பெஞ்சு எப்படின்னா நிறைய பஸ் வருது இல்லை, ஒரு பஸ் ரெண்டு பஸ் ஏகப்பட்ட பஸ் வரும். வரும்போது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெயிட் இருக்கும் இந்த வண்டிக்கு. கொல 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 கொலன்னு ஆயிருக்கும் எரிஞ்ச கல்லுன்னு. அப்புறம் கஸ்டமர்ஸ் எல்லாம் இறங்க தயங்கு தயங்குவாங்கல்ல. மண்ணை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு மண் எப்படி இருக்குன்னு. ஒரு களிமண் கலந்த ஒரு ஒரு மாதிரி மண் சி மண். ஓகே, அடுத்து எந்த மாதிரி ஒரு வீடியோஸ் எல்லாம் வேணும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நானும் அதுக்கேற்ற ஒரு சூழ்நிலை அமைஞ்சதுன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு பண்ணி தரேன். என்னால் முடிஞ்சது. நம்மளும் ரொம்ப நாளாக யூஸ்ஃபுல்லான வீடியோஸும் போடுறோம், எல்லாம் போடுறோம். அதுக்கு எனக்கு ஒரு ஃப்ரீயாக இருக்கிறது வந்துட்டு ரொம்ப சிரமமாக இருக்குங்க. அதனால ஒரு சில டைம் சரி அட போடான்ட்டு போயிடுறது. ஏன்னா நைட்டெல்லாம் தூக்கம் வராதுங்க, எடிட் பண்ணிகிட்டே கிடக்கணும். ஒரு நாலஞ்சு மணி நேரம் எடிட் பண்ணணும். ஏன்னா நம்ம வேலையை பற்றி உங்களுக்கு தெரியும். ஒரு வேலைக்கு போனோம்னா நாலஞ்சு மணி நேரம் வேலை செய்வேன். காலையில் ஸ்டார்ட் பண்ணுறோமா, ஸ்டார்ட் பண்ணிட்டு ஈவினிங் வரைக்கும் ஒரே கண்டென்ட் தான் இருக்கும். அதாவது ஒரே வேலை, அதை வந்துட்டு உங்களுக்கு புரியுற மாதிரி வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து எடிட் பண்ணி தரணும். ஏன்னா அந்த நாலு மணி நேரத்தையும் வீடியோ பார்க்கணும். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நாலு பேருக்கு தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க, ஷேர் பண்ணி கொடுங்க. அதே போல் இந்த ஹைப்புன்ற ஒரு பட்டன் இருக்குது. அது என்ன ஆப்ஷன் சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஹைப் வந்துட்டு கொடுத்து வச்சாதான் அதில் எத்தனை பாயிண்ட்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி யூடியூப் யூடியூபோட அல்காரிதம் வந்துட்டு நாலு பேர்த்துக்கு தெரிகிற மாதிரி காட்டுமோமா. அதனால அந்த ஹைப்பையும் ஏற்றி விட்டுருங்க. ஒரு சில டைம் தோணுது நமக்கும், என்னடா நம்மளும் வருஷக்கணக்காக வீடியோவும் போடுறோம், நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க, நம்ம சேனல் மட்டும் டவுன் சைடாகவே இருக்கு, வியூஸும் சரி சப்ஸ்கிரைபர்ஸும் சரி இறங்க மாட்டேங்குது, ஒன்றும் மாட்டேங்குது. நம்ம பண்ணி மட்டும் என்ன பிரயோஜனம்? நாலு பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அது ஒரு மன திருப்தி இருக்குது. இருந்தாலும் இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு என் ஒரு ஊக்கமூட்டம் விதமாக ஏதாவது ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறினா தானே பரவாயில்ல. ரொம்ப வருஷமா இப்படி தான் நம்மளும் மற்றவங்க மாதிரி சும்மா ஜாலியாக பேசி கீசி ஒரு பேசி போடுறதுல மேட்ரு கிடையாது. ஒரு பத்து நிமிஷம் பேசலாம், என்ன ரிசர்ச் பண்ணணும், அங்கே இங்கேயும் கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்கும். நம்மளும் நாலஞ்சு விஷயம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு நம்ம ரிசர்ச் பண்ணி பேசி போடுறவங்களுக்கு அந்த அளவுக்கு வேலை வாங்காது. பட் நம்ம வேலையை பொறுத்தளவுக்கு வேலை வாங்குவோம். ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஃபுட்டேஜை ஒரு அரை மணி நேரம் ஒரு இருபது நிமிஷம் இந்த ரேஞ்சில் கொண்டு வந்து எடிட் பண்ணி வைக்கணும். இப்போ எவ்வளோ வேலை வாங்குவோம்? அந்த நாலு மணி நேரம் எடுத்த ஃபுட்டேஜை மறுபடியும் நம்ம போட்டு பார்க்கணும். அந்த நாலு மணி நேரம் பார்த்துட்டு பார்க்க பார்க்க எடிட் பண்ணி அதில் கிறிஸ்பாக கொடுக்கணும். நான் இது வரைக்கும் போதுங்களா? போதுங்களா? இந்த லாஸ்ட் வரைக்கும் எடுத்துடலாங்களா? சரிங்க, ஓகேங்க. இப்போ என்ன என்னங்கண்ணா? சரிங்க, ஒரு டிராக்டருக்கு ஆகிற மாதிரி போட்டு விட சொல்கிறாப்புல. மண் வந்துட்டு சைடில், ஏன்னா கரைச்சிடணும்ல, கருங்கல் போட்டு பாவி விட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூச்சுட முடியலைங்க, எல்லாம் புகையா கிடக்கு.
கருங்கல் பாய் விட்டு கரைச்சி விட்றதுக்கு மண் வேணும் இல்லை, ஒரு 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 டிராக்டர், அதுக்காக சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு போல்டு உருவிட்டு வந்துருக்குது, அது பிரச்சனை இல்லை, எக்ஸ்ட்ரா போட்டது தான். ஏன்னா த்ரெட்டு ஆல்ரெடி போய் தான் இருந்துச்சு. பக்கெட்டு சில பேர் எடுக்கிறதுக்கு வந்துட்டு சொல்லி கேட்டிருந்தீங்கல்ல, இப்படிதாங்க எடுக்கணும். பக்கெட்டை ஒரு வாரமாக கொண்டு போய் போட்டுடலாம். எங்கே போடலாம்? அங்கேயும் மண்ணு போடணும். அதனால இந்த பக்கம் போட்டுடலாமான்னு பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், பஸ்ஸஸ் எல்லாம் நிறைய நிற்கிது பாருங்க. ஆளுங்கெல்லாம் இறங்கி வராங்க, கொஞ்சம் கவனமாக ஓட்டணும். இப்போ என்ன பண்ண போறேன்னா, இந்த ஃப்ரண்ட் பக்கெட்டில் வந்துட்டு மண்ணை வந்துட்டு எடுக்க போகிறோம். ஒரு அரை அடி ஆழத்தில் மண் ஒரு டிராக்டருக்கு ஆகிற மாதிரி கேட்டாங்க. ஒரு மூணு பக்கெட் வரும் ஒரு டிராக்டரு. நம்ம ஒரு நாலு பக்கெட் போட்டு வச்சிருவோம். இன்னும் ஒரு லேயர் அந்த பக்கம் எடுக்க வேண்டியது இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம அந்த மண்ணை கிளச்சி எடுத்துட்டு, ஏன்னா அந்த அவர் நிற்கிறாரு பாருங்க, அங்கே ஒரு தள்ளு வண்டி ஏட்ட ஒரு கடை போட்ட மாதிரி இருக்கு பாருங்க, அங்கே அது வரைக்கும் எடுக்கணும். ஏன்னா பஸ் வந்து ஒரு நிற்கிற அளவுக்கு இருக்கணும். அப்படியே அலேக்கா பக்கெட்டை வந்துட்டு கீழே இறங்கும் போது கொஞ்சம் ஓப்பன் ஆகும், போக போக லைட்டாக க்ளோஸ் பண்ண மாதிரி. ஏன்னா டயர் ஃப்ரண்ட் டயர் கீழே இறங்கும்ல, அதனால பக்கெட்டை லைட்டாக க்ளோஸ் பண்ண மாதிரி அரை அடிக்கு மட்டும் அப்படியே டோசிங் பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி கொண்டு போகணும்.
ஆக்சுவலாக ஒரு டிராக்டர் மண்ணு பத்தாதுங்க. ஓகே, கொஞ்சம் லைட்டாக குழி மாதிரி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு அந்த குழிக்குள்ளேயே மண்ணை தள்ளி விட்டுருந்தாங்க. இப்போ நம்ம எடுக்கிறது இன்னொரு வகையாகவும் எடுக்கலாம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்படியே ஃப்ரண்ட் பக்கெட்டில் நம்ம டோசிங் பண்ணுறதுக்கு பதிலாக பேக் பக்கெட்டில் அப்படியே அள்ளி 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 ஒரு ஓரமாக போட்டு கூட வரலாம். அது ஒரு வகையான வேலை. ஒரு வேலையை எப்படி வேணால் செய்யலாங்க. அது நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஐடியா பண்ணி எடுக்கணும். இட வசதி ஃப்ரண்ட் பக்கெட்டில் வேணால் போ வண்டி வண்டியெல்லாம் முன்னாடி பின்னாடி போகாது அப்படின்ற பட்சத்தில் பேக் பக்கெட்லேயே நம்ம வந்துட்டு அங்கேருந்து அள்ளி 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 அரை அடிக்கு மட்டும் அடுத்து அப்படியே ஒரு ஓரமாக போட்டு வந்துடலாம். நான் மண்ணு போதுங்களா? மண்ணு போதும் இல்லைங்க. இந்த கார்னர்ல கொஞ்சம் மண்ணு போடலாங்களா? அந்த மூளைக்கு கொஞ்சம் மண்ணு போடலாங்களா?
அந்த மூலையில கொஞ்சம் கொஞ்சம் விட்டுட்டீங்கன்னா அப்புறம் அதை கூட
கரைச்சி விட்றதுக்கு வசதியாக இருக்கும் இல்லைங்க.
போட்டு தூக்கி போட்டு.
சரிங்க சரிங்க.
எல்லாம் இடையில கொஞ்சம் கல் எல்லாம் கருங்கல் எல்லாம் நிறைய போட்டு வச்சிருக்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளோசிங் பண்ண சிரமமாக தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம லிவரில் அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வைக்கலாம். ஆல்ரெடி இவங்களும் சேர் இல்லாத மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணலாம்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அவங்களால முடியல. ஏன்னா மண் இருக்கிறதுனால மண் அந்த மாதிரி மண் அது மட்டும் என்னங்க பண்ணும், வண்டி நிறைய வந்ததுன்னா சேர் இருக்கும்ல மழை காலத்தில், அப்புறம் அதுதான் பண்ணி ஆகணும். இப்போ என்ன பண்ண போறோம்னா, வண்டியை திருப்பி இந்த பக்கம் வந்துட்டு நம்ம கொஞ்சம் லைட்டாக ஸ்லோப்பாக எடுத்துகிட்டு வந்தோம்ல, அதை அப்படியே கட் பண்ணி தூக்கி மேலே போட போகிறோம். அப்போ என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபுல்லு சுற்றி ஈவனாக அரை அடி ஆழத்துக்கு வந்துடும். ஓகே, முடிஞ்சது. இப்போ வந்துட்டு கல்லை பரப்பி விட போகிறோம். நான் இது இருக்குங்கண்ணா, குப்பை வாடுறது. நம்ம அந்த அந்த லாஸ்ட்லேருந்து வந்துடலாங்க, அப்போ தான் வசதியாக இருக்கும்.
நான் அங்கிருந்து வந்துடலாங்கண்ணா. இந்த கல் இந்த இந்த இதுக்கு வேணும் இல்லைங்க, அதை கொஞ்சம் எடுத்து போட்டுக்கிறேங்க. ஆமாங்கண்ணா, அந்த கார்னர்லேருந்து வந்துடலாங்கண்ணா. அங்கேருந்து போட்டு இங்கே பாதி மட்டும் எடுத்து இந்த பக்கம் போட்டுக்கிறேங்க. அப்புறம் இந்த மண் எடுத்ததுக்கப்புறம் இங்கே கல் தேவைப்படும் இல்லைங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டுன்னு நினச்சிங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா புதுசாக ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை வந்துட்டு டச் பண்ணி ஹைப்பு முடிஞ்ச வரைக்கும் ஏற்றி விடுங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருந்தேன்னா. ஓகே, இனி ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். அது வரைக்கும் பாய், டேக் கேர், பார்த்து சுதந்திரம் பண்ணி விடுங்க. பாய்.